Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போகிற ஒரு பிளாக் பஸ்டரான ஒரு சீரியல் அப்படின்னு சொன்னால் நம்மளோட பாக்கியலக்ஷ்மி அப்படின்னு சொல்லணும். இன்றைக்கி எண்ட் ஆகுது, சீக்கிரமாகவே எண்ட் ஆக போகுது அப்படின்னு நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருந்தது, ரூமர்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருந்துச்சு. நம்ம கோபியும் வந்து கொடுத்துருந்தாரு சீக்கிரமாகவே எண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி. ஃபைனலாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோட்ஸோட நம்ம பாக்கியலக்ஷ்மி சீரியல் வந்து முடிய போகுது. எஸ், இன்றைக்கி அஃபிஷியலான ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, இறுதி கட்டத்தை நோக்கிய பயணம் அப்படின்னு சொல்லி. எஸ், இனியா வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து கடத்தி கூட்டிகிட்டு போகிறார் போல இருக்குது. அங்கே அவரை பிடிச்சி த தள்ளிவிட்டு கோர்ட் சீக்வன்ஸ் அந்த மாதிரி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த வீக் ஃப்ரைடேவோட எண்டாக போகுது போல இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஃப்ரைடேவோட எண்டாகாது, சண்டே ஸ்பெஷல் எபிசோட் பாக்கியலட்சுமியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இறுதி எபிசோட் வந்து சண்டே ஸ்பெஷல் எபிசோட் மூணு எபிசோட் வந்து ஒன்றா டெலிகாஸ்ட் ஆகி சீரியல் வந்து எண்டாக போகுது. ஏன்னா thousand four fifty six something episodes வந்து போயிருக்கு. ஃபைவ் ஹண்ட்ரட் ரவுண்ட் பண்ணிடுவாங்க கண்டிப்பாக. ரவுண்ட் பண்ணி இந்த சீரியல் வந்து எண்டாக போகுது. ரொம்ப இன்ஸ்பிரேஷனான ஒரு சீரியல் தான். விமனோட பவரை காட்டுற மாதிரி நிறைய இடங்களில் பாக்கியா வந்து அவ்வளோ சூப்பராக ப்ளே பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு ஈக்குவலாக ராதிகாவும் ரொம்பவே பாசிட்டிவான ஒரு கேரக்டரில் வந்து பண்ணியிருந்தாங்க. கோபி செம்மையாக ஃபன் பண்ணி என்டர்டைன்மெண்ட் பண்ணி சீரியலை வந்து அவ்வளோ சூப்பராக கொண்டு போயிருப்பார். கண்டிப்பாக கோபியோட கேரக்டர் வந்து நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு கேரக்டர். லாங்கஸ்ட் ரன்னிங் சீரியல் எண்டாக போகுது. பாக்கியலக்ஷ்மி பார்ட் டூ அந்த மாதிரி ஏதாவது கொண்டு வருவாங்களா, இல்லை வீனஸ்லேயே வேறு ஏதாவது புது சீரியல் வரப்போகுதா அப்படின்னு தெரியலை. இப்போதைக்கு ஒரு சீரியலோட ப்ரமோ வந்திருக்கு. நம்ம ரேஷ்மா அப்புறம் வர்ஷினி ப்ளே பண்ணுறாங்க இல்லையா, மகளே என் மருமகளே அப்படின்னு சொல்லி அந்த சீரியல் தான் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த சீரியலை நிறைய பேர் மிஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.